அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மீன ராசி அன்பர்களுக்கு நல்ல தலைப்பில் பயனுள்ள தகவலை காணலாம். இந்த காணொலியை கடைசி வரை முழுவதும் பார்த்து பயன்பெறுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்களுக்கு தெரியாத, அறியாத, புரியாத விஷயங்கள் ஜோதிடம் மூலம் தினந்தோறும் நம்முடைய சேனலில் வழிகாட்டப்படும். மீன ராசி அன்பர்கள், கரையேற வழி தெரிந்தாலும் விதி விடவில்லையா? நீங்கள் பிறந்த கிழமை, நீங்கள் பிறந்த நட்சத்திரம் உங்களை கட்டுப்படுத்தும் சக்தி யார்? இந்த பதிவில் வந்து தெரிந்து கொள்வோம். கவனமாக கடைசி வரை முழுவதும் கேளுங்கள். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் சுகம் துக்கம் இரண்டிற்கும் நூற்றுக்கு தொண்ணூறு சதவீத காரணம் பெற்றோர்கள். மீதமுள்ள பத்து சதவீதம் தனி மனித முயற்சி, தனி மனிதனுடைய தன்னம்பிக்கை. சின்ன வயசில் பிள்ளைங்களை வந்து வாய்க்கு வந்தபடி சாபம் விடுறது. சாபம் வாங்கின பிள்ளை வாழ்க்கையில் நல்லா இருக்குமா அப்படின்னா கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கும். சரியாக படிக்காது, சரியான காலகட்டத்தில் திருமணம் செய்ய முடியாது, பெற்றோர்கள் பேச்சை பிள்ளைகள் கேட்காது. சுய ஜாதகத்தில் யோகங்கள் பல இருந்தாலும் தனி மனிதனின் முன்னேற்றம் குடும்பம் சார்ந்து, நட்பு உறவுகள் சார்ந்து, அண்டை அயலான் பக்கத்தில் இருப்பவர்களை சார்ந்த முன்னேற்றம் வருகிறது. ஜாதக கட்டங்களை தாண்டி எவ்வளோ விஷயங்கள் ஒரு மனிதனுடைய வளர்ச்சியை தடைப்படுத்துகிறது. நம்மை சுற்றி இருப்பவர்கள் பொறாமைக்காரர்களாகவும் வஞ்சகர்களாகவும் இருந்தார்கள் என்றால் எப்படியும் நம்முடைய வாழ்க்கை முன்னேற்றம் அடையாது. சதா சர்வ காலமும் எதிரியிடம் போராடிக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருந்தால் வாழ்க்கையில் சந்தோஷம் வராது. கூட இருப்பவனே நமக்கு வந்து குழி நோண்டினா நம்மளால் மேலே எந்திரிக்கவே முடியாது. நிற்க நேரம் இல்லாமல் வேலை செய்தால் மட்டும் பணம் வந்து கட்டுக்கட்டாக சம்பாதிக்க முடியாது. ஏன் இந்த வேலை செய்கிறோம், எதுக்காக செய்கிறோம் அப்படின்னு திட்டமிடல் இல்லாமல் நிற்க நேரம் இல்லாமல் வேலை செய்தால் மட்டும் பணம் வந்து கட்டுக்கட்டாக சம்பாதித்து விட முடியாது. எல்லோருக்குமே கரையேற வழி தெரிந்தாலும் விதி விட்டால் தான் முன்னேற முடியும். நீங்கள் பிறந்த கிழமை, நீங்கள் பிறந்த நட்சத்திரம் உங்களை கட்டுப்படுத்தும் சக்தி யார்? எந்த நட்சத்திரம் நமக்கு ஆகாதோ அந்த நட்சத்திரத்தில் குடும்பத்தில் யாராவது ஒருவர் இருப்பார்கள். உடன் பிறந்தவர்களாக இருக்கலாம், பெற்றோர்களாக இருக்கலாம், அல்லது பிறக்கும் பிள்ளையாக இருக்கலாம்.
வீராதி வீரனாக இருந்தாலும் சூராதி சூரனாக இருந்தாலும் நாம் பிறந்த கிழமை, நாம் பிறந்த நட்சத்திரம், எதிர்கிழமையில் பிறந்தவர்கள், எதிர் நட்சத்திரக்காரர்கள் நம்மை வந்து அடக்கும் சக்தி அவர்களுக்கு உண்டு. நாம் பிறந்த நட்சத்திரத்தின்படி தான் நமக்கு வந்து திசா புத்திகள் நடக்கும். இந்த நட்சத்திரத்தை விட்டு இந்த ராசியை விட்டு அந்த ராசியில் பிறந்திருக்கலாம் அப்படின்னு யாரும் வருத்தப்படக்கூடாது. ஊர் உலகமே சுற்றி வந்தாலும் கடைசியாக வருவது பிறந்த ஊர், பிறந்த இடம், பிறந்த வீடு தான். ஒரு மனிதனை கட்டுப்படுத்துவதும் கஷ்டப்படுத்துவதும் குடும்ப நபர்கள், வீடு, பூர்வீக சொத்துக்கள் மூலமே ஒரு மனிதனுக்கு கஷ்டங்கள் தொடர்கிறது. மீன ராசி காலபுருஷனுக்கு பனிரெண்டாவது வீடு. குருபகவானுடைய பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதமும், சனி பகவானுடைய உத்திரட்டாதி நட்சத்திரம் நான்கு பாதமும், புதனுடைய ரேவதி நட்சத்திரம் நான்கு பாதமும், மூன்று நட்சத்திரங்களின் ஒம்பது பாதங்களை கொண்டது மீன ராசி. மீன ராசியில் பிறந்த அன்பர்களை உங்கள் நட்சத்திரத்திற்கு உங்களை கட்டுப்படுத்தும் எதிர் நட்சத்திரக்காரர்கள் யார்? குரு பகவானுடைய பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை கட்டுப்படுத்தும் சக்தி சூரிய பகவானுடைய கிருத்திகை, உத்திரம், உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. இவர்கள் வந்து உங்கள் பெற்றோர்களோ, உடன் பிறந்தவர்களோ, உங்கள் பிள்ளைகளோ, உங்கள் நண்பர்களோ, உங்கள் வீட்டை சுற்றி இருப்பவர்களோ இருந்தார்கள் என்றால் இவர்களை மீறி உங்களால் செயல்பட முடியாது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை கட்டுப்படுத்தும் சக்தி யாருக்கும் உண்டு? சந்திர பகவானுடைய அஸ்தம், ரோகிணி, திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உங்களை கட்டுப்படுத்தும் சக்தி அவர்களுக்கு உண்டு. இவர்கள் வந்து இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உங்கள் பெற்றோர்களோ, உடன் பிறந்தவர்களோ, உங்கள் பிள்ளைகளோ, உங்களை சுற்றி இருப்பவர்களோ இருந்தார்கள் என்றால் இவர்களை மீறி உங்களால் செயல்பட முடியாது. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை கட்டுப்படுத்தும் சக்தி செவ்வாய் பகவானுடைய மிருகசீரிசம், சித்திரை, அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உங்கள் பெற்றோர்களோ, உடன் பிறந்தவர்களோ, உங்கள் பிள்ளைகளோ, உங்கள் வீட்டை சுற்றி இருப்பவர்களோ, உங்கள் நண்பர்களோ இருந்தார்கள் என்றால் அவர்களை மீறி உங்களால் செயல்பட முடியாது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உங்களை கட்டுப்படுத்தி விடுவார்கள். கரை ஏற வழி தெரிந்தாலும் நாம் வந்து கரை ஏறி மேலே போனாலும் மீண்டும் இறந்த இடத்துக்கே பின்னாடி வர மாதிரி ஜான் ஏறினால் முளம் சறுக்கும். இந்த மாதிரியான அமைப்பு இந்த நட்சத்திரக்காரர்கள் நம்முடைய குடும்பத்தில் இருக்கும்போது நமக்கு தெரிந்தவர்கள், நண்பர்கள் வரும்போது அவர்கள் நம்மளை முன்னேற விடாமல் தடுக்கும் அமைப்பு உண்டு. ஒம்பது நவகிரகங்கள் அதில் வந்து ஏழு நவகிரகங்களுக்கு ஏழு கிழமைகள் உண்டு. ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி. இந்த ஏழு கிழமையில்தான் உலக ஜீவராசிகள் அனைத்தும் பிறக்க வேண்டும். இந்த ஏழு கிழமையில் பிறந்தவர்களை எந்த நட்சத்திரக்காரர்கள் எந்த ராசிக்காரர்கள் கட்டுப்படுத்த முடியும்? ஞாயிற்றுக்கிழமையில் பிறந்தவர்களை கட்டுப்படுத்தும் சக்தி சிம்மராசிக்கும் சூரிய பகவானுடைய கிருத்திகை, உத்திரம், உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கும் உண்டு. திங்கட்கிழமையில் பிறந்தவர்களை கட்டுப்படுத்தும் சக்தி கடகராசிக்கும் ரோகிணி, அஸ்தம், திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கும் உண்டு. செவ்வாய்க்கிழமையில் பிறந்தவர்களை கட்டுப்படுத்தும் சக்தி விருச்சிகம் மேசராசிக்காரர்களுக்கும் மிருகசிரிசம், சித்திரை, அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கும் உண்டு. புதன்கிழமையில் பிறந்தவர்களை கட்டுப்படுத்தும் சக்தி மிதுனம் கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. ஆயில்யம், கேட்டை, ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. வியாழக்கிழமையில் பிறந்தவர்களை கட்டுப்படுத்தும் சக்தி புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. தனுசு மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. வெள்ளிக்கிழமையில் பிறந்தவர்களை கட்டுப்படுத்தும் சக்தி ரிஷபம் துளாராசிக்காரர்களுக்கு உண்டு. பரணி, பூரம், பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. சனிக்கிழமையில் பிறந்தவர்களை கட்டுப்படுத்தும் சக்தி மகரம் கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு. பூசம், அனுசம், உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. இந்த நட்சத்திரமும் இந்த ராசியும் நமக்கு வந்து குடும்பத்தில் பெற்றோர்களோ உடன் பிறந்தவர்களோ நண்பர்களோ சுற்றி இருப்பவர்களோ இருந்தார்கள் என்றால் நமக்கு தெரியாமல் நம்முடைய வாழ்க்கையில் கஷ்டங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கும். வருமானத்தடை ஏற்படும். குடும்பத்தில் எண்ணற்ற குழப்பங்கள் வந்து கொண்டே இருக்கும். இதை வந்து அறிந்து புரிந்து செயல்படுங்க. கரை ஏற வழி தெரிந்தாலும் நாம் வந்து கரை ஏறி மேலே போனாலும் தடுப்பது இந்த அமைப்பு தான். ஜோதிடத்தில் வந்து எத்தனையோ விதிமுறைகள் உண்டு. அதில் வந்து இதுவும் ஒன்று. உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுடைய குடும்பத்தில் இந்த நட்சத்திரக்காரர்கள் இந்த கிழமையில் பிறந்தவர்கள் இருந்தார்கள் என்றால் உங்களுக்கு எவ்வளவோ திறமைகள் இருந்தாலும் நீங்கள் எத்தனை முயற்சிகள் செய்தாலும் முயற்சிகளெல்லாம் தோற்று தான் போகும். இந்த அமைப்பு வந்து பின்னாடி பிடிச்சி இழுத்துக்கிட்டே இருக்கும். இதை மீறி நம்மளால் முன்னேற முடியாது. வீராதி வீரனாக இருந்தாலும் சூராதி சூரனாக இருந்தாலும் நாம் பிறந்த கிழமை, நாம் பிறந்த நட்சத்திரம், எதிர்கிழமையில் பிறந்தவர்கள், எதிர் நட்சத்திரக்காரர்கள் நம்மளை வந்து அடக்கும் சக்தி அவர்களுக்கு உண்டு. இதை வந்து எல்லோரும் அறிந்து புரிந்து செயல்பட வேண்டும். இவர்களிடமிருந்து நாம் வந்து விடுபட குடும்பத்தை விட்டு வெளியில் தங்கி வேலை பார்க்கும்போது, வெளியூர் வெளியிடம் வெளிநாடு செல்லும்போது பெரும்பாலும் அந்த தடை கொஞ்சம் அகலும்.
இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்துங்க. உங்களுக்கு தெரியாத அறியாத புரியாத விஷயங்கள் ஜோதிடம் மூலம் தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். நல்ல வழிகாட்டுதல் உண்டு. நம்முடைய சேனலை பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.